எபிசோட் இருபத்தி ஏழு. பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி தன் அழகிய சிறகுகளை விரிக்க தொடங்கிவிட்டது. வாருங்கள் நண்பர்களே, நாமும் அத்துடன் சேர்ந்து இந்த நீலவண்ண ஆகாச வானில் சிறகடித்தே பறக்கலாம். கல்லை தூக்கி அவன் முகத்தில் ஓங்கி அடிக்கப் போனவன் சற்றே திரும்பி தன் மகளின் முகத்தை பார்த்தான். அவள் அப்பாவையே வெறித்து என்ன நடக்கப் போகிறதோ என்று விழிகள் உறைந்த நிலையில் நின்றாள். இருள் இன்னும் சிறிது நேரத்தில் இந்த இடத்தையே ஆக்கிரமிப்பு செய்ய போகும் நிலையிலும் தன் விழிப்படலங்களை மேலும் கூர்மையாக்கி உறைந்த நிலையிலும் கண் இமைகள் இமைத்திடாது அப்பாவையே உற்று நோக்கினாள். தான் இந்த கணம் அவனை அடித்துவிட்டால் இதை பார்த்து கொண்டிருக்கும் தன் மகளின் நிலை என்ன ஆகுமோ என்று எண்ணிய ஒரு கணம் கையில் இருந்த கல்லை அப்படியே தரையில் போட்டான். தன் உமிழ் நீரையெல்லாம் ஒன்றாக திரட்டி என்று அவன் முகத்தில் உமிழ்ந்தான். மெதுவாக எழுந்தான். தன் மகளின் அருகே சென்று அவள் தலை முடியை மெல்லென கோதினான். இப்பொழுது உண்மையாகவே அங்கே சைரன் சத்தம் கேட்க ஆரம்பித்தது. போலீஸ் ஜீப்பை பார்த்த அவன் வேகமாக எழுந்து அந்த இடத்தை விட்டு ஓட பார்த்தான். ஆனால் இரண்டு போலீஸ் அவனை விரட்டி பிடித்தன. மற்றும் சில போலீஸ் வேகமாக ஓடி அவனுடைய கூட்டாளிகளையும் பிடித்தன. வந்த இரண்டு ஜீப்பில் இரண்டாவது ஜீப்பில் இருந்து மற்ற இரண்டு போலீஸ் மெதுவாக இறங்கி கதிரேசன் அருகே வந்தன. இருவரும் கதிரேசனுக்கு கை குலுக்கி வாழ்த்து தெரிவித்தன. ஆனால் அவன் சலனமே இல்லாது மெல்லென புன்னகைத்தான். தன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அவனுக்கு கொடுக்க அவன் அதை வாங்கி தன் மகள் மீனுவுக்கு கொடுக்க மீனு அந்த பாட்டிலை வாங்கி கொண்டு வேக வேகமாக அந்த வீட்டின் பின்புறம் ஓட எல்லோரும் எதற்காக ஓடுகிறாள் என்று எண்ண ஒரு போலீஸ் அவள் பின்னே போக அங்கே கதிஜா இருட்டை பார்த்து பயந்த நிலையில் செவற்றை ஒட்டியனாள் போல அமர்ந்து தன் கைகளால் தன் வாயை அவளுக்கு அவளே பொத்திக்கொண்டு என்று முணுமுணுத்தவாறு அழுத நிலையில் இருந்தார். மீனுவை பார்த்ததும், மீனு நீயா?
என்று மீனுவை அப்படியே கட்டி கொண்டார். இங்க பாரு கத்திச்சா, இங்க பாரு, நீ பயப்படாத, நாங்க எல்லாரும் வந்திருக்கோம், ஏ அப்பா கூட வந்திருக்காரு, இவங்க போலீஸ் தான், நீ பயப்பட வேண்டாம் சரியா? இப்போ நம்ம எல்லாம் நம்ம ஊருக்கு போக போறோம் கத்திச்சா. சாரு, ஏ சாருவும் இருக்கா, நீ எதுவும் பயப்படாத, அவ்வளவு நல்லா இருக்கா, அங்க அப்பா கூட இருக்கா, வாயேன் இந்த தண்ணியை கொஞ்சம் குடியேன் என்று தன் கையில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அவளிடம் கொடுக்க, அதை வாங்கி அவள் மெதுவாக குடிக்க, அதை பார்த்த போலீசின் கண்களில் சற்றே கண்ணீர் துளிகள் எட்டி பார்க்க, அந்த சின்னஞ்சிறு சிறுமியின் உயர்ந்த பண்பை நோக்கி பெருமிதம் கொள்ள நீரை குடித்த பின்,
நாம கிளம்பணும், போகலாமா மீனு? போகலாம் சார். கத்திச்சா வா என்று அவளுக்கு கை கொடுக்க அவளையும் அழைத்து கொண்டு மூவருமாக முன்பகுதிக்கு செல்ல அங்கே சார்வும் எழுந்து உட்கார்ந்து இருக்க இவர்களை பார்த்ததும் மூவரும், ஏய் மீனு நீயா? ஏ கத்திச்சா சாரு உனக்கு ஒன்றும் ஆகல, என்ன மன்னிச்சிடு மீனு, எல்லாம் ஒன்றும் இல்லை. உடனே கத்திச்சா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாம் பார்க்க என்று எல்லோரும் சந்தோஷத்திலும் புன்னகையிலும் கண்ணீருமாக ஒன்றாய் கை கொடுத்து கொள்ள கதிரேசன் சந்தோஷத்தில் ததும்ப, போகலாமா என்று போலீஸை பார்த்து கேட்க போலீஸும் போகலாம் சார், உங்க பொண்ணையும் உங்களையும் நினைச்சா எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, வாங்க சார் என்று சொல்ல எல்லோரும் சேர்ந்து அடுத்த ஜீப்பில் உட்கார அந்த சாமியாரையும் மற்ற கூட்டாளிகளையும் கைது செய்து ஜீப்பில் உட்கார வைக்க அந்த ஜீப் முதல் கிளம்ப தன் அப்பாவின் அருகே உட்கார்ந்த மீனு தன் முகத்தை சற்றே அப்பாவின் மார்பகத்தை புதைக்க அந்த மலைப்பகுதியே இருளடைய இவர்களின் ஜீப்பின் பீம் லைட் மட்டும் அந்த இருளை உடைத்து கொண்டு இவர்களுக்கு வெளிச்சத்தை காட்ட ஜீப் கிளம்ப ஆரம்பித்தது அந்த மலைப்பகுதியை விட்டு. இந்த எபிசோடின் இறுதி பகுதியும் உங்களை வந்து சேரும். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உங்கள் அன்பு உதய்ஸ்ரீ.